Krishnagiri மாவட்டம் பர்கூரில் அதிமுக வாக்குச்சாவடி முகவர்களுக்கு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பர்கூர் பகுதியில் அமைந்துள்ள ராஜ்யசபா உறுப்பினர் தம்பிதுரை அவர்களது அலுவலகத்தில் இன்று அதிமுக பிஎல்ஏ இரண்டு வாக்குச்சாவடி முகவர்களுக்கு சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பர்கூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன் கலந்து கொண்டு வாக்குச்சாவடி முகவர்களுக்கு தேர்தல் தொடர்பான முக்கிய ஆலோசனைகள் வழங்கினார். அப்போது, வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் பணியில் கட்சி முகவர்கள் எவ்வாறு பங்கேற்க வேண்டும், பொதுமக்களுக்கு இந்த முகாம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, புதிய வாக்காளர்களுக்கு தேவையான ஆவணங்கள் தயாரிப்பில் உதவுவது மற்றும் அனைவரையும் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யச் செய்வது போன்ற முக்கிய பணிகள் குறித்து வழிகாட்டுதல் வழங்கப்பட்டது. மேலும், தேர்தல் பணிகளில் ஒழுக்கம், ஒற்றுமை, வாக்காளர்களுடன் நெருக்கமான உறவு மற்றும் கட்சியின் வலிமையை ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் கொண்டு செல்லும் அவசியத்தை முன்னாள் எம்எல்ஏ சி வி ராஜேந்திரன் வலியுறுத்தினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கழக இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தனர்.